Hello friends, welcome to Sanga's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் பாரம்பரிய அரிசி வகைகளோட சிறுதானியம் சேர்த்து எப்படி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் இட்லி தோசை மாவு அரைக்கலான்றத பற்றின வீடியோ தான். நான் ஏற்கனவே சிறுதானியம் வச்சு இட்லி தோசை மாவு எப்படி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் அரைக்கலான்றதை பற்றின வீடியோ வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கொஞ்சம் சிறுதானியமும் சில பாரம்பரிய அரிசி வெரைட்டிஸ். இந்த பாரம்பரிய அரிசி வெரைட்டிஸ்க்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணும், டயபெட்டிக்ஸ் கண்ட்ரோல் பண்ணும், ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதுக்கப்புறம் நர்வஸ் சிஸ்டம் வந்து இது ஸ்ட்ரென்தனிங் பண்ணும், ஹார்ட்டுக்கு நல்லது. இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கருங்குருவை அரிசி. இது வந்து கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும், நர்வஸ் சிஸ்டம் ஸ்ட்ரென்தன் பண்ணும், அதுக்கப்புறம் மெயில் ஃபெர்டிலிட்டி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணும். இந்த அரிசியை வந்து ஒரு காய கல்பம்னே சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து கருப்பு கவுனி அரிசி, kings rice, purple rice, sticky ரைஸ்ன்னு நிறைய பேர் இருக்குது இதுக்கு. இந்த அரிசியோட பியூட்டியே என்னென்னா, இது பார்க்குறதுக்கு வந்து கருப்பு கலரில் இருக்கும். அது குக் பண்ணதுக்கப்புறம் பர்பிள் கலரில் மாறிடும். இந்த பர்பிள் கலர் தான் வந்து ஆந்தோசைனுன்ற ஒரு ஃப்ளாவனாய்டு. இது வந்து பிளான்ட்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ளாவனாய்டு. இது வந்து பர்பிள் கலரில் இருக்கிற எல்லா இதுலேயும் இருக்கும். For example blueberry, sweet potato இதிலலாம் இருக்கும். அந்த ஆந்தோசைனின் ஃப்ளேவனாய்டு தான் இந்த கவுனி அரிசியில் இருக்குது. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ராஜாக்கள் தவிர இந்த அரிசியை வேறு யாரும் சாப்பிடக்கூடாதுன்ற ஒரு ரூல் இருந்தது. அந்தளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது, ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, வெயிட் லாஸ்க்கு நல்லது, ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது, க்ளூட்டன் ஃப்ரீ, அப்புறம் கொலஸ்ட்ரால், பிளட் சுகர் லெவல்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு இருக்குது. இது வந்து kattuyanam rice. இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நான் கவுனி அரிசியில் சொன்ன மாதிரி எல்லா health benefits, anti cancerous, anti ageing, இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதுக்கும் இருக்குது. இதுக்கு ஏன் kattuyanam பேர் வந்ததுன்னா, இந்த நெற்கதிர் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஒரு யானை வந்து அது நடுவில் நடந்து போனால் கூட அந்த யானை வந்து தெரியாது. அந்த அளவுக்கு வந்து இதோட நெற்கதிர்கள் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அதனால தான் வந்து இதுக்கு காட்டு யானம்னு பேர் வந்தது. டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை டெய்லி எடுத்துக்கலாம். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணும். இதில் அயன் கண்டென்ட் இருக்கிறதால அனிமிக்காக இருக்கிறவங்க இந்த அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து ஹீமோக்ளோபின் லெவல்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதுக்கப்புறம் இதில் ஜிங்க், மெக்னீஷியம் இதெல்லாமும் இருக்குது. ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கிறவங்க இந்த அரிசியை எடுத்துக்கலாம். சொரியாசிஸ், ஸ்கின் கேன்சர் இதெல்லாம் வராமல் இந்த அரிசி வந்து ப்ரிவெண்ட் பண்ணும். இது வந்து poongar rice. இது வந்து உமன்ஸ் ரைஸ்ன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தர ஒரு அரிசி. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற உமனெல்லாம் இந்த அரிசியை டெய்லி எடுத்துக்கிட்டால் நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப் பண்ணும்.
டெலிவரிக்கு அப்புறமும் ஃபீடிங் மதர்ஸ் வந்து இந்த அரிசி எடுத்துக்கிட்டாங்கன்னா பால் வந்து நல்லா சுரந்து வரும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லா லேடிஸுமே இந்த அரிசி எடுத்துக்கலாம். அவங்க பெல்விக் போனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும், தைராய்டு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். இது குடவாழை அரிசி. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நம்ம குடலை வந்து சுத்தப்படுத்தும். டைஜஷன் ப்ராப்ளம், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த அரிசியை வந்து டெய்லி எடுத்துக்கலாம். நம்ம குடலில் இருக்கிற கெட்ட கழிவுகள், நாள்பட தங்கியிருந்த கழிவுகளெல்லாம் இந்த அரிசி எடுத்துக்கிறதால க்ளீன் ஆகும். இது வந்து kullangar rice. இந்த ரைஸ் வந்து ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் டெய்லி எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. நர்வஸ் சிஸ்டம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். இந்த அரிசி மட்டும் இல்லை, இந்த பிளாக் கலரில் இருக்கிற எல்லா பாரம்பரிய அரிசியும் வந்து அயன், மெக்னீஷியம், நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ்க்கு நல்லது. Anti cancer property, anti oxidant, இந்த மாதிரி எல்லா ப்ராப்பர்ட்டியுமே எல்லா அரிசிக்கும் இருக்குது. இப்போ இந்த அரிசியோட சிறுதானியம் கலந்து எப்படி இட்லி தோசை மாவு அரைக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். நான் வந்து இப்போ கம்பு, ராகி, வெள்ளைமணி சோளம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் மீதி சிறுதானியம், அதாவது thinai, சாமை, varagu, குதிரைவாளி, இந்த மாதிரி சிறுதானியமெல்லாம் வந்து நான் வந்து ஜென்ரலாக இட்லி தோசை மாவுக்கு வந்து ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஒன் ஆர் டூ டேஸ் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் டேஸ் பக்கம் வரணுன்னா நீங்கள் வந்து கம்பு, ராகி, வெள்ளைமணி சோளம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜென்ரலாக நம்ம இட்லி தோசை மாவு அரைக்கும் போது நாலு பங்கு அரிசி, ஒரு பங்கு உளுந்து சேர்த்து அரைப்போம். அந்த ரேஷியோ தான் இந்த பாரம்பரியம் சிறுதானியம் கலந்த அரிசிக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த எல்லா காம்பினேஷன்லேயும் வந்து நான் இட்லி தோசை மாவு ட்ரை பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துலேயுமே வந்து இட்லி தோசை ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நல்லா வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபீஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். நான் எப்போயுமே இட்லி தோசை மாவுக்கு வந்து உடச்ச கருப்புளுந்து தான் யூஸ் பண்ணுறது. முழுசாக இருக்கிற கருப்புளுந்தோட இந்த உடச்ச கருப்புளுந்து வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். ஒரு two and half to three ஹவர்ஸ்க்குள்ளே இந்த உடச்ச கருப்புளுந்து வந்து ஊறினா போதும். நிறைய பேர் வந்து இந்த கருப்புளுந்தோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு சேர்ப்பாங்க. ஆனால் அந்த தோலில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது, நார் சத்து எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ உளுந்தோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கணுன்னா அதோட தோலோடு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதனால் அந்த தோலை வந்து எப்போயுமே தூக்கி போடாதீங்க. அந்த தோலோடு சேர்த்து அரைச்சி இட்லி தோசை மாவு யூஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பூங்கார் அரிசியில் வந்து இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பூங்கார் அரிசி வந்து நீங்கள் மூணு பங்கு எடுத்தீங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு பங்கு எடுத்துக்கணும். இதில் இட்லி அரிசி வந்து ஒரு பங்கு சேர்த்தா தான் வந்து அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லாயிருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் இந்த அரிசியை வச்சு செஞ்சிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த பூங்கார் அரிசியோட சிறுதானியம் சேர்க்கணுன்னா ரேஷியோ வந்து ஒன்றரை கப் பூங்கார் அரிசி, ஒன்றரை கப் வந்து நீங்கள் வந்து வெள்ளைமணி சோளம், அதுக்கப்புறம் ஒரு கப் வந்து இட்லி அரிசி சேர்த்துக்கலாம்.
இன்னொரு ஆப்ஷன் வந்து ஒரு கப் பூங்கார் அரிசி, ஒன்றரை கப் வெள்ளை மணிச்சோளம், ஒன்றரை கப் இட்லி அரிசி அப்படியும் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன அதே ரேஷியோவில் இதில் வந்து வெள்ளை மணிச்சோளத்துக்கு பதில் நீங்கள் ராகி இல்லை கம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ இட்லி அரிசி யூஸ் பண்ணுறதில்ல, நான் வந்து இந்த கிச்சிலி சம்பா அரிசி யூஸ் பண்ணுறேன். நம்ம பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டியில் இதுவும் ஒன்று. இது வந்து ஒயிட் கலரில் இருக்காது, கொஞ்சம் ஹாஃப் ஒயிட், அதாவது க்ரீம் கலரில் தான் இருக்கும். இது வந்து புழுங்கல் அரிசி. இதுதான் வந்து நாங்கள் ஆஃப்டர்நூன் லஞ்ச் ரைஸாக யூஸ் பண்ணுறோம். என் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து மோர் தேன் டென் இயர்ஸ் வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் ஃபார்ம்லேருந்து வந்த அரிசி தான் இது. இந்த ஒயிட் கலர் பாலிஷ்டு இட்லி அரிசிக்கு பதில் இந்த மாதிரி ஹாஃப் ஒயிட், அதாவது க்ரீம் கலரில் இருக்கிற ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. தூய மல்லி, கிச்சிலி சம்பா, சிவன் சம்பா, தங்க சம்பா, இந்த மாதிரி நிறைய ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸை வந்து நீங்கள் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் நார்மலாக ஒயிட் ரைஸில் பண்ணக்கூடிய எல்லா ரெசிபீஸுமே வந்து அதுக்கு சூட் ஆகும். வெரைட்டி ரைஸ் எல்லாமே அதுக்கு வந்து சூட் ஆகும். இந்த கிச்சிலி சம்பா அரிசி வந்து ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும், நம்ம மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் பண்ணும், கால்சியம் அயன் கண்டென்ட் எல்லாம் இதில் இருக்குது. ஸோ இதுக்கு பதில் நீங்கள் இட்லி அரிசியும் சேர்த்துக்கலாம். இட்லி அரிசிக்கு பதில் வேறு ஆப்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பச்சை அரிசி கிடையாது, இது வந்து வேக வச்ச புழுங்கல் அரிசி. நீங்கள் இதே சேம் காம்பினேஷனை வந்து kattuyanam rice, karunkuruvai rice எல்லாத்துக்குமே வந்து இதே மாதிரி நான் பூங்கார் அரிசிக்கு சொன்ன அதே காம்பினேஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிறுதானியம் சேர்க்காம இன்னொரு ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து இந்த பாரம்பரிய அரிசி ரெண்டு பங்கு, இட்லி அரிசி ரெண்டு பங்கு அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். இப்போ கவுனி அரிசி வந்து ஸ்டிக்கி ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனால் இதில் வந்து சிறுதானியம் சேர்க்காம வெறும் இட்லி அரிசி மட்டும் சேர்த்து பண்ணுங்கள். நான் சிறுதானியம் வச்சு ட்ரை பண்ணேன், அந்த கன்சிஸ்டன்சி வந்து வரலை. இட்லிக்கு வேணால் கொஞ்சம் ஓகேவாக இருந்தது, தோசை வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக சரியாகவே வரலை. அதனால் கவுனி அரிசிக்கு வந்து நீங்கள் இட்லி அரிசி மட்டும் சேர்த்து பண்ணுங்கள். அதாவது கவுனி அரிசி ரெண்டு பங்குன்னு இட்லி அரிசி ரெண்டு பங்கு அந்த ரேஷியோவில் எடுத்துக்கணும். இதில் இட்லி அரிசிக்கு பதில் நீங்கள் வந்து இந்த க்ரீம் கலரில் இருக்கிற ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கிச்சிலி சம்பா அரிசி வச்சும் ட்ரை பண்ணேன். அதாவது ரெண்டு பங்கு வந்து கருப்பு கவுனியும் ரெண்டு பங்கு கிச்சிலி சம்பா அரிசியும் வச்சு ட்ரை பண்ணேன். அந்த காம்பினேஷன்லேயும் வந்து இட்லி தோசை ரொம்ப நல்லா வந்திருந்தது. இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி. நான் மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து எங்கள் ஃபார்ம்லேருந்து வேக வச்சு புழுங்கல் அரிசியாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் நாலு பங்குமே வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணி இட்லி தோசை ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் இட்லி அரிசியே சேர்க்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் மாப்பிள்ளை சம்பா அரிசி யூஸ் பண்ணி நான் வந்து இட்லி தோசை மாவு அரைச்சேன். அதில் வந்து இட்லி தோசை மாவு ரொம்ப நல்லா வந்திருந்தது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி கூட நீங்கள் சிறுதானியம் இட்லி அரிசி எல்லாம் மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் வந்து மாவு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு காம்பினேஷனில் எப்படி இட்லி தோசை மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காம்பினேஷன் வந்து கருப்பு கவுனி அரிசியில் இட்லி தோசை மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து அரைப்பிடி மெஷரிங் கப்பு. இந்த மெஷரிங் கப்பில் வந்து ரெண்டு பங்கு கருப்பு கவுனி அரிசியும் ரெண்டு பங்கு வந்து கிச்சிலி சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிச்சிலி சம்பா அரிசிக்கு பதில் நீங்கள் இட்லி அரிசி ரெண்டு பங்கு சேர்த்துக்கலாம்.
அதே மெஷரிங் கப்பில் உளுந்து ஒரு பங்கு எடுத்திருக்கேன். இது கூட வெந்தயம் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த சிறுதானியம் பாரம்பரிய அரிசிக்கெல்லாம் வெந்தயம் வந்து நிறையா சேர்த்திங்கன்னா தோசை இதெல்லாம் சுடும்போது கொஞ்சம் லைட்டாக நடுவில் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வெந்தயம் வந்து இதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மினிமம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நான் ஊற வைக்கணும். இல்லை நீங்கள் அரிசியை வந்து நைட்டே கூட ஊற வச்சிடலாம். உளுந்து வந்து மார்னிங் எழுந்துச்சி நீங்கள் வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அரிசியை கிரைண்டரில் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. அரிசியை அரைச்சதுக்கப்புறம் இதுலேயே வந்து நான் உளுந்து சேர்த்து அரைச்சிக்கிறேன். உளுந்தை வந்து நல்லா வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். உளுந்து நல்லா அரைப்பட்டதுக்கப்புறம் நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். அதனால் கிரைண்டர்லேயே இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ் ரன் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து உளுந்து எடுத்துக்கலாம். இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் தான் வந்து மாவு வந்து நல்லா பொங்கி புளிச்சு வரும். இது பொங்குறதுக்கு வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகும். இப்போ எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த அரிசியில் வந்து நீங்கள் தோசை ஊற்றும் போது ரொம்ப தண்ணியாக கலக்கக்கூடாது. ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. பாருங்கள், கருப்பு கவுனி அரிசியில் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு தோசை வந்திருந்தது. இதோட டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இட்லியும் வந்து பஞ்சு போல் ரொம்ப சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த பாரம்பரிய அரிசி சிறுதானியம் கலந்து செய்கிற இட்லி தோசை மாவுக்கு வந்து நம்ம ரெகுலராக செய்யக்கூடிய எல்லா சட்னி சாம்பார் எல்லாமே இதுக்கு சூட் ஆகும். நான் வந்து இன்றைக்கி கவுனி அரிசி இட்லிக்கு வந்து ஃபிஷ் குழம்போடு சர்வ் பண்ணியிருந்தேன். இப்போ நெக்ஸ்ட்டு காம்பினேஷன் வந்து kattuyanam அரிசி வந்து அதே அரைப்படி மெஷரிங் கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒன்றரை கப் வந்து வெள்ளமணி சோளம் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் கிச்சிலி சம்பா அரிசி சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதில் இட்லி அரிசி ஒன்றரை கப் சேர்த்துக்கலாம். இந்த உளுந்து வந்து எங்கள் ஃபார்ம்லேருந்து வந்த உளுந்து. இது வந்து உபரி ஜாஸ்தியாக இருக்கிறதால நான் ஒரு பங்கு சேர்க்கல, கொஞ்சம் கம்மியாக, அதாவது முக்கால் கப் தான் இதில் சேர்த்துக்கிறேன். அரிசி உளுந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு த்ரீ ஹவர்ஸ் பக்கம் ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உளுந்தை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து இந்த அரிசியை வந்து கிரைண்ட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா அரைச்சதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எயிட் ஹவர்ஸ் கிட்டே புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ kattuyanam வெள்ளைமணி சோளத்தில் அரைச்ச மாவு தான் இப்போ இட்லியாக ஊற்றிருக்கேன். பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த இட்லி வந்து நல்லா ஆறி போச்சு. ஆறுனதுக்கு அப்புறமும் வந்து இது நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக கலந்து இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியான தோசையாக சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அரைக்கிற இந்த மாவில் வந்து three different varieties of tiffin items பண்ணிக்கலாம். இட்லி, தோசை. மாவு கொஞ்சம் புளிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து இது குழி பணியாரமாகவும் ஊற்றிக்கலாம். இந்த குழி பணியாரம் வந்து kattuyanam வெள்ளைமணி சோளத்தில் செஞ்ச இட்லி தோசை மாவில் செஞ்சது. இந்த மாவு வந்து ஃப்ரிட்ஜில் ஃபைவ் டேஸ் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த மாவு அரைக்கும் போது பாதி மாவை புளிக்க வச்சு எடுத்து வச்சுட்டு மீதி மாவு வந்து நீங்கள் புளிக்காமல் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து புளிக்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் குவான்டிட்டி வந்து கம்மியாக அரைக்கிறீங்கன்னா நீங்கள் அரிசி, இந்த கருப்பு உளுந்து எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து ஒரே டைமில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து கிரைண்டரில் போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுலேயும் வந்து நான் இட்லி தோசை ட்ரை பண்ணியிருக்கேன். அதுலேயும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை, ரொம்ப நல்லா வந்திருந்தது.
இந்த எல்லா பாரம்பரிய அரிசி வகைகள் பார்த்திங்கன்னா சித்தா ட்ரீட்மெண்ட்டில் ஒரு ஒரு அரிசி வந்து ஒரு ஒரு ப்ராப்ளம்க்கு வந்து டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட ஹீலிங் பவரும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உணவு மூலிமா நம்ம வந்து நமக்கு இருக்கிற ப்ராப்ளம்ஸை கண்ட்ரோல் பண்ண தான் நல்லது. ஸோ இந்த பாரம்பரிய அரிசி, சிறுதானியம் இதெல்லாம் டெய்லி ஏதாச்சும் ஒரு ஃபார்மில் நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி டெய்லி முடியலனாலும் வாரத்தில் மூணு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பிட்றதால உங்கள் ஹெல்த்தில் ஆகிற இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து நீங்களே நல்லா விசிபிளாக பார்ப்பீங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.